Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு என்று அழைக்கப்படக்கூடிய டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ரிலேட்டடாக ஒரு மார்க் அப்டேஷன் தான் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வில், அதாவது இது பொறு இது பொறுத்த வரைக்கும் டெட் பேப்பரில் வந்து பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு நியமன தேர்வு எழுதணும். அந்த டெட் பேப்பர் டூ நியமன தேர்வு எழுதுறதுக்கு நீங்கள் TET paper one, TET paper one two இதில் தேர்ச்சி வந்து பெற்றிருக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான மார்க் வந்து எண்பத்தி ரெண்டு மார்க்கு. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கில் ஒரு சில மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. யாருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி வந்து இருப்பாங்க, ஷெட்யூல் ட்ரைபுன்னு வந்து சொல்லுவோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் எடுப்பதற்கு பதிலாக வெறும் அறுபது மதிப்பெண் எடுத்தாலே போதும், டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள ஆசிரியர் தகுதி தேர்வில் எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் தேர்ச்சி மதிப்பெண் அறுபதாக குறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் பிசி, எஸ்சி உள்ளிட்ட பிரிவினருக்கு தேர்ச்சி மதிப்பெண் எண்பத்தி ரெண்டாக எடுக்க வேண்டியது. இது இடஒதுக்கீடு பிரிவினருக்கு கூடுதல் மனசுமையினை தருகிறது. இப்போ அதர் மாநிலங்கள்லாம் பொறுத்த வரைக்கும் B C, M B C, S C, S T, D N C, P W பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சு எடுத்தால் போதும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் எடுத்தால் தான் டெட் தேர்வில் தேர்ச்சி அப்படிங்கிற மாதிரி அந்த சான்றிதழ் வந்து வழங்கப்படுது. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாநிலங்களில் பயன்படுத்தக்கூடிய நடைமுறையை தமிழ்நாட்டிலையும் வந்து பயன்படுத்தணும். எண்பத்தி ரெண்டுக்கு பதிலாக டெட் தேர்வில் தேர்ச்சி மதிப்பெண்ணை எழுபத்தைந்தாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை தமிழக அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டிருக்கு. மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு அனைத்து வகை இடஒதுக்கீடு பிரிவினருக்கு சீர் சீராக மதிப்பெண் குறைத்து வழங்காமல் எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் மதிப்பெண்களை அறுபது என குறைத்து வழங்கியது தேர்வாளர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சி மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டின் ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது ஆசிரியர் பணிபெறுவதற்கு தேர்வு அல்ல, இது ஆசிரியர் என்பதற்கு தகுதியினை மட்டும் நிர்ணயிக்கும் ஒரு தேர்வு. இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றுவிட்டு மீண்டும் நியமனத் தேர்வு எழுதி அதில் அரசு வேலைவாய்ப்பு பெறுவது ஒரு பெரிய குறிக்கோளாக இருக்கின்றது ஆசிரியர்களுக்கு. ஆகவே அந்த மதிப்பெண்ணை வந்து குறைத்து வழங்க வேண்டும் என்று கேட்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இதான் டெட் டிஆர்பியோட லேட்டஸ்ட் அப்டேட். அப்டேட் யூஸ் பண்ண ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.